I Events present Film Flick Stars of Tamil Nadu 2024.
Bala வந்து அள்ளி அள்ளி கொடுக்கறதுனால பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்களான்னு சொல்லி அதுக்காக நான் இன்னொரு பொண்ணு பெற்றுக்க முடியுமா சொல்லு? பாவம்ல இந்த வயசுல நான்.
அடுத்தபடியாக ஒரு அற்புதமான விருதை வழங்குவதற்காக அருண் எக்ஸோலோவின் உரிமையாளர் அருண் அவர்களை மேடை கிடைக்கிறோம். இந்த விருதை யார் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவங்க வந்து எப்பயுமே வந்து நடித்து அவார்டு ஃபங்க்ஷனுக்கு வருவாங்க. ஆனால் அவார்டு ஃபங்க்ஷனில் வந்து அற்புதமாக நடிப்பாங்க. ஏன்னு கேட்குறீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பார்ன் ஆக்டர். எல்லா இடத்துலையும் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்தணும், நமக்கு ஒரு ஆக்டிங் ஸ்கில்ஸை வந்து காட்டணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருப்பாங்க. நிறைய இடத்துல வந்து அவங்களுடைய பேச்சுக்களாக இருக்கட்டும், அவங்களுடைய கருத்துக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சமீபத்தில் டாக்டர் படத்தில் ஆரம்பித்து இன்றைக்கி நிறைய படங்களில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்க அன்பு அக்கா தீபா அவர்கள் தான் அந்த அவார்டு வாங்குறாங்க. ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் நம்முடைய அன்பு அக்கா தீபா அவர்களுக்கு. அக்கா வாங்க அக்கா. அக்கா வந்து
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு சித்திர அழகு
அக்கா ஒன்றும் இல்லை, மாமாவுக்கு தோசை ஊற்றி சட்னி அரைச்சிட்டு வர லேட் ஆயிடுச்சு. அக்கா, வெர்சடைல் ஆக்ட்ரஸ் அப்படிங்கிற அவார்டு வாங்குறீங்க.
ஐயா
நிறைய படங்கள் நாங்களும் பார்த்துருக்குறோம்.
ஐயா, பரிசில் வந்து விதவிதமாக சொல்கிறாங்க. இது என்ன கேட்டகரியில் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் இந்த விருது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. அண்ணாச்சி வந்து எப்படின்னா வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரையும் பார்த்து நம்ம வந்து இப்படித்தான் வாழணும் அப்படின்னு கற்றுக்கணும். சமீபமாக உங்களுடைய ஸ்பீச் நிறைய நான் கேட்குறேன். எனக்கு அது ஒரு பெரிய ஆறுதல். நிறைய பேர் இப்போ பார்த்துருப்பீங்க, அண்ணாச்சி என்கிட்ட வந்து பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, என் தங்கச்சி மாதிரி இருக்கம்மா, அப்படியே பார்க்குறதுக்கு நான் உனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாரு, அப்படியே இருப்பேன்னு. அது நான் ரொம்ப எனக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் யாருமே ஜெயிக்க முடியாது. அது அங்கே முன்னாடி உட்காந்துருக்குறாங்க, வளர்ந்துட்டு வர்ற நானும் உங்களுக்கு ஒரு உதாரணம். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஐயா ஐயா ஐயா, அக்கா ஒரு வாரமாக உனக்கு ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தேன், எங்கேயா போனேன்?
அக்கா அக்கா என்னக்கா அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து அசிங்கப்படுத்துற அக்கா?
ஐயா ஐயா, காணாவே பாலாவை காணோன்னு நான் வந்து எல்லாத்துக்கும் தகவல் கொடுக்கலான்னு பார்த்தேன்.
அக்கா
அதுக்குள்ளே பார்த்தா இங்கே வந்து நிறுத்தியிருக்காங்களே.
அக்கா நம்ம தனியாக பேசுவோம் அக்கா, நம்ம அதை போய் தனியாக பேசுவோம்.
என்னடா எப்போ கேட்டாலும் தனியாக பேசுவோம் தனியாக பேசுவோம்னு தப்பிச்சுட்டு போகிறேன்.
போகும்போது பேசிட்டு போ
ஒருத்தி ஃபோன் பண்ணா எதுக்கு ஃபோன் பண்ணுறா, ஏன் ஃபோன்?
அக்கா.
நான் நம்பரால உனக்கு ஃபோன் பண்ணி I love யூன்னு சொல்கிறதுக்கு பயந்து பயந்து ஓடுறிய என்னத்துக்கு?
உன்னை பார்த்து நான் ஏன்க்கா பயப்படணும்? I love யூக்கா.
அப்படியா?
என்ன வேணும்? கோட்டு தரவா? கோட்டு வேணுமா?
ஐயா எனக்கு கோட்டெல்லாம் வேண்டாம் ஐயா, உன் கோட்டுக்குள்ளே இருக்கிற மனசு போதும் ஐயா.
ஐயோ யாருக்கா நீ அக்கா? கோட்டும் கொடுக்குறேன், நான் போட்டும் கொடுக்குறேன், சூப்பர்க்கா.
ஐயா வாழ்க்கையில் எல்லாமே செய்யணும், அப்போ தான் நம்ம பெரிய ஆளாக வர முடியும். நல்லது மட்டும் செஞ்சோம்னா பெரிய ஆளாக வர முடியாது. நல்லது செய்கிற மாதிரி மறைஞ்சு சில கெட்டதுகளை செய்யணும். அதில் தீபாக்கா வந்து கொஞ்சம் சாமர்த்தியசாலியா.
சரி, ஒரு இன்டர்வியூல நான் பார்த்தேன்.
ஆ
அதாவது எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒரு பதிலை வந்து நான் யாருமே சொல்லி கேட்டதில்லை.
ஆ
கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது, ஹஸ்பண்டோட ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையோட லட்சியம் என்ன?
ஆ
சாகரத்துக்குள்ளே ஒரு உண்மையான காதலை பார்த்துட்டு செத்துடணும். இது யாராவது சொல்லுவாங்களா?
ஐயா ஐயா இதுக்கு நீங்கள் சிரிக்கிறது சரிதான் ஐயா. நான் காதலிக்க கூடாதுன்னு இருக்கா ஐயா. கல்யாணம் ஒரு பக்கம் அது பாட்டுக்கு போயிட்டு போகுது, காதல் ஒரு பக்கம் போயிட்டு போகுது, இது இந்த பக்கம் இது இந்த பக்கம் எங்கேயாவது இடிக்குதா? இதில் உங்களுக்கு என்ன வலிக்குதுங்கிறேன்.
இல்லை, எனக்கு புரியவே இல்லை. இப்போதான் புரியுது. அதுக்கான காதல் ஒரு பக்கம், காதல் வேற, கல்யாணம் வேற.
அதாவது ரெண்டு மாடு இருந்துச்சுன்னு வச்சுக்கியே, இந்த ரெண்டு மாடையும் சரியாக ஓட்ட தெரியும். மேடும் பள்ளமுமா இருந்தால் தான் பிரச்சனை, ஒரே சமத்தலையில் போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லை. அக்காவுக்கு ஓட்ட தெரியுது ஓட்டுறேன், உனக்கு ஓட்ட தெரியல, அதனால தான் ஒரு மாடு கூட ஓட்ட முடியல.
யார் இந்த தேவதை, யார் இந்த தேவதை?
அப்ப மாமாவை மாடுன்றியாக்கா?
மாமாவை நான் மாடுன்னு சொல்லலை, இல்லை நீ தான் மாமாவை மாடுன்னு சொல்ற.
அவர் தான் மாடுங்க வர. அக்கா நீ தானக்கா சொன்ன 2 பக்கம் மாடு இருக்கு, அது 2 மாட்டையும் ஒழுங்கா ஓட்டணும்னு சொல்லிட்டு.
நான் என்ன சொல்கிறேன், உன் கூட சேர்ந்த டிக்கெட்டுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பிள்ளை பிறந்துருச்சு. நாளைக்கு அது பொண்ணு பார்க்கும்போது என்னைய போய் உனக்கு பொண்ணு பார்க்க உட்கார வச்சிடாத. தயவு செஞ்சு கல்யாணத்தை எப்போ முடிக்க போகிற சொல்லு. இதில் வேற ஹெட்லைனில் போட்டிருக்காங்க, பாலா வந்து அள்ளி அள்ளி கொடுக்கறதுனால பொண்ணு கொடுக்க மாட்டேன்றாங்களான்னு சொல்லி.
காலையில
அதுக்காக நான் இன்னொரு பொண்ணு பெற்றுக்க முடியுமா சொல்லு? பாவம்ல இந்த வயசுலலாம்.
புரியல, லாஸ்டா என்ன சொன்ன? இது ஏன் ஆசையை நிறைவேற்றுற மாதிரி இல்லை, உங்க வீட்டுக்கார ஆசையை நிறைவேற்றுற மாதிரி இருக்கு.
ஐயா சில விஷயங்களெல்லாம் அப்படி இல்லை.
இல்ல இல்ல, பண்றதெல்லாம் நீங்க பண்ணிட்டு பழைய ஏமால போடுறீங்களா?
ஆமால இப்போ என்னன்ற மரியாதையாக அடுத்த தடவை ஃபோன் அடித்தா ஏடு. ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. என் தம்பிமார்களை என்ன அழகாக கை தட்டுறாங்க. இந்த கைத்தட்டு தாங்கள இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு காரணம்.
யாரையும் இவளோ அழகா பார்க்க.
ஏல காதல்லாம் என்ன நினைக்கிறிய? இப்போ உங்களை அறியாம தீபாக்கா தீபாக்கான்னு கை தட்டி ஒரு காதலை எனக்கு கொடுக்குறீங்கல்ல, இந்த காதல் தானே என் குடும்பத்தோட வளர்ச்சிக்கு காரணம். ஐயா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மேடையில் நான் வந்து உட்கார்ந்தோன்னு கேட்ட முதல் வார்த்தை என்ன தெரியுமா? நான் என்ன சாப்பிடணும், நான் எப்படி சொகுசாக வாழ்றணும், அதே மாதிரி என் தொழிலாளியும் வாழணும்னு ஒருத்தர் சொன்னான் பத்தியா? அந்த இடத்துல நான் நின்று பேசுறதுக்கு இந்த மைக்கை பிடிச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் கொடுக்குற இந்த விருது வந்து நான் ரொம்ப பெருமையாக வாங்கிக்கிறேன். எத்தனை விருதுகள் வாங்கினாலும் ஒரு மனிதன், மனித பிறப்புனா இதான் ஐயா, பாலா மாதிரி அண்ணாச்சி மாதிரி அவங்களாம் இருக்கிற மேடையில் இந்த விருது வாங்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை தாண்டி என் தம்பிமார்கள் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த சபையில் ஏன்னா ஐயா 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 ஐயா, உண்மையிலே சொல்கிறேன் ஐயா, உண்மையிலே இந்த கைத்தட்டுதல் இல்லைன்னு வச்சுக்கோயேன், இந்த ஐயா எல்லாத்துக்கும் துப்பு போட்டுரும். ஆமாம், அக்கா கண்ணே பற்ற போகுது. இந்த கைத்தட்டுதல் இல்லைன்னு வச்சுக்கையா, இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு மைக்கு பிடிச்சிருக்கிற இந்த கண்ணில் வந்து கண்ணீரும் கவலையும் ஏக்கமுமா நிறைஞ்சுதான் நான் நின்று இருப்பேன். உண்மையிலே ஒரு அக்காவுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஒரு தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அண்ணன் தம்பி உங்களுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக தேவை.
சூப்பர்க்கா.
அந்த சப்போர்ட்டு என்னைக்கு என்னுடைய வாழ்க்கையுடைய அந்த பார்வையில் பட ஆரம்பிச்சிச்சோ, எங்கேயோ போயிட்டு இருக்கேன் அக்கா. அது நான் எந்த ஒரு நிலைமையில நின்னாலும் அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற என் அண்ணன் தம்பி மாதிரி தான் எங்கேனாலும் நான் பெருமையாக சொல்வேன். அதுக்கு எந்த குறையும் இல்லை ஐயா. ரொம்ப சந்தோஷம்.
அக்கா.
ரொம்ப நேரம் பேசக்கூடாது,
ஐயோ இல்லை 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 சார், கொஞ்ச நேரம் தான் பேசுங்க, 20 நிமிஷம் தான் பேசுனீங்க, பிரச்சனை இல்லை.
ஆனால் ரொம்ப நேரம் பேசுகிறேன். எதுக்காக எனக்கு விருது கொடுக்குறாங்கன்னு இல்லை சொல்லலை. இந்த விருதுக்கு அர்த்தம் என்ன? ஏன்னா அர்த்தம் இல்லாமல் எந்த விருதையும் வாங்கக்கூடாதுயா. ஒருவேளை வேற யாருக்கோ கொடுக்க வேண்டிய விருதை எனக்கு கொடுத்துட போகிறாங்கன்னு. நான் சின்ன வயசுல இப்படிதான் ஐயா, பையில எந்த பையில என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. என் ஃப்ரெண்டு பையில இருக்கிற டிஃபன் பாக்ஸை திறந்து கஞ்சை குடிச்சு போடுவேன். எங்கள் அம்மா 1 மணிக்கு மீன் செஞ்சு கொண்டு வருவாள். எவ்வளோ டீச்சர் பிடுங்கி அந்த மீன் குழம்பு உங்கள் மாவா கஞ்சி அப்போவே குடித்து காலி பண்ணிட்டா, அதை அந்த பிடிச்ச பிள்ளை கையில் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சாப்பாட்டை அவளுக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி இதை விட சிறப்பான விருது இருந்து நான் இந்த விருதை வாங்கிடக்கூடாதுல, அதனால் இதுக்கு அர்த்தம் என்ன சொல்லு? வெர்சலிட்டி ஆக்டர்ஸ்னால் என்னது?
Versatile actress.
Versatile.
ஆமாம், அது ஒரு பாத்ரூம் டைல் மாதிரி ஒரு டைல் அது.
ஆ ஏல இல்லை பாத்ரூமில் வைக்கிற விருதையால எனக்கு கொடுக்குறிய?
அக்கா அக்கா அப்படி இல்லைக்கா, வெர்சடைல்னா எல்லாமே பண்ணணும்.
ஆ
இப்போ நடிக்கவும் செய்யணும், காமெடியும் பண்ணணும், அதாவது டைலாக் பேசி நடித்து அவார்டு வாங்கணும்.
ஆ ஆ
ஆனால் அவார்டு வாங்கும்போதே டைலாக் பேசி நடிக்கணும். ஸோ இப்படி நிறைய எல்லாமே பண்ணணும்.
அப்படியா
ஸோ என்னன்னா வந்து
ஐயா? அப்ப என்னை ஒத்துக்கிறீங்களா? நான் ஒரு நடிகையில ஒத்துக்கிறீங்களா?
அக்கா
இருல கை தட்டு வந்தா அதெல்லாம் ஒத்துப்பேன்.
அக்கா அக்கா ஆக்சுவலாக ஒருத்தரை பற்றி உங்களை பற்றி நிறைய பேசுவோம் அதை பற்றி. இதுக்கு முன்னாடி அவார்டு கொடுக்க வந்தவங்களாம் எம்டிசி பஸ் ஏறுற மாதிரி டக்குன்னு ஏற்று போயிட்டாங்க.
ஆ ஆ இல்லை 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 இல்லை
ஆனால் அண்ணன் ஏதோ அமெரிக்கன் விசா எம்பசியில் நிற்கிற மாதிரி ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காரு.
ஐயா, ஐயா ஐயா அவரு எனக்கு தம்பி தானே ஐயா, அதனால தான்.
ஸோ இதுதாங்க அவன்கிட்ட பிடிச்சது. இப்போ அண்ணன் நிற்கிறாரு இல்லையா, எல்லாரும் நிற்கிறாங்க இல்லையா, தம்பிகள் இருக்காங்க இல்லையா, எல்லா தம்பிகளுக்காக ஒரு பாட்டு போடுவோம். அந்த பாட்டு நீங்கள் டான்ஸ் ஆடுறீங்க, அதுக்கு அவார்டு வாங்குறீங்க, ஓகேவா?
இரு ஐயா, இந்த ஒன்றுக்கு மட்டும் நான் பதில் சொல்கிறேன் ஐயா. போன தடவை ஒரு இடத்துல விருது கொடுத்தாங்க ஐயா. விருது கொடுத்தோடனே பாட்டு போடுவாங்க, டான்ஸ் ஆடணுன்னாங்க. நானும் ஏதோ ஒரு பாட்டு பாடுவாங்கன்னா செத்த வீட்டில் போடுற டன்றக்கு டன்றக்கு டன்றக்குன்னு போடுறேன். நான் நினைக்கிறேன் இல்லை இது நான்
அக்கா இது கூட பரவாயில்ல. இன்னொரு அவார்டு ஃபங்க்ஷன் அக்கா வந்தாங்க, அவார்டு வாங்கிட்டு டான்ஸ் ஆடினாங்க. அவார்டு வாங்கினதை கட் பண்ணி டான்ஸை மட்டும் தான் போட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு அக்கா வந்து ஒரு வெர்சடைலான ஒரு பர்ஃபார்மர்னே சொல்லலாம். ரெடிக்கா?
கண்ணோடு காண்பது அதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயகனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
ஒரு மிகப்பெரிய கைத்தல் கொடுக்கலாம் நம்முடைய அன்பு அக்கா தீபாக்கா அவர்களுக்கு. இதுதான் தீபாக்கா. எந்த நேரம், எந்த டைம், எந்த இடம் அப்படிலாம் கிடையாது. தனக்கு ஒரு மேடை கிடைச்சதுன்னா அதை ப்ரூவ் பண்ணுறதுல அக்கா வச்சுக்க ஆளே கிடையாது. அக்கா, we always love you அக்கா, love you, love you, love you. உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய குணத்துக்கும் உங்களுடைய நடிப்புக்கும் நீங்கள் எங்கேயோ போயிட்டே இருப்பீங்க. சைமாலாம் வாங்கிட்டீங்க. ரெண்டு விஷயம், சைமாவும் இருக்குது, கையில் மாமாவும் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் பக்காவாக பார்த்துங்க. Thank you so much அக்கா, லவ் you. உங்களுக்கான விருதை வந்து அன்பன் அருண் கொடுப்பாரு, நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you, thank you so much Arun sir, thank you so much. அக்கா நீங்கள் எங்கே இருங்க, நீங்கள் இருக்கணும், உங்களை அனுப்ப மாட்டோம். உங்கள் எனர்ஜி எங்களுக்கு தேவை, ஓகேவா? என்ன ஆசை? யார் கூட?
அண்ணன் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கணும்.
எந்த அண்ணன்?
நம்ம அண்ணன் கூட.
அண்ணே அண்ணா இருங்கண்ணே, கண்டிப்பாக எடுத்துக்கலாண்ணே, கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி ரெண்டு அவார்டு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் அண்ணன் ஸ்டேஜுக்கு வராங்க, அண்ணன் கூட ஃபோட்டோ எடுக்கிறோம். எது கேட்குறேன்னு தெரியுது, இவங்க ஹோட்டலுக்கு சாப்பிட போனால் ஓனரே எங்கள் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு நீ தெரியும் கதை. ஐயா சாம்பார் ஊற்றி அக்கா, சரி ஓகே ஓகே ஓகே, சரி ஓகே. இருக்கா அக்கா? இருக்கா அக்கா? இருக்கா? ரேஷன் அரிசி வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கா? இருக்கா?